அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய் கொலை வாழினா மிக கொடியோர் செயல் அறவே குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்குறார் பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரா விடுதலை என்று எழுப்பு நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய் குருக்கில் முளைத்திட அயலார் ஆச்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம் என்று முளங்கற நறுமண சோலையில் நரி விட மாட்டோம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசபைவாய் வெறி கொண்டு புகின்ட அயலார் ஆச்சி வேற்று போய்ட்டு கொட்டடா முரசம் என்று சொல்றா தூங்கும் புலி பறை கொண்டு எழிப்பினும் தூய தமிழரை தமிழ் கொண்டு எழிப்பினும் தீங்கூர் மகேவர் இவன் என்று நீக்குவோம் செந்தமிழ் உணர்ச்சி வேள் கொண்டு தாக்குவோம் பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா எந்த இசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா எங்களுக்கு இந்துற்ற நாய்களால் தொல்லையா ஒரே வழிதான் இருக்கு எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம் அது எமது இனத்தின் பெருமை இனியும் சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம் அது எமது இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ் வாழும் உரிமை யாருக்கும் உண்டு ஆளும் உரிமை தமிழர் எனக்கே முண்டு